Hello viewers, இந்த வீடியோ Leh-LADAKH சீரீஸோட ரெண்டாவது நாள் travel பற்றினது. இன்றைக்கி முதல்ல நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கிற இடம் வந்து stok palace. இந்த பேலஸ்க்கு Leh மார்க்கெட்லேருந்து ஒரு 45 மினிட்ஸில் போய் சேர்ந்துடலாம். நாங்கள் முதல் நாளே பைக்கை ரெண்டலுக்கு எடுத்து வச்சிட்டு இருந்தோம். அதில் தான் இப்போ அங்கே போய்கிட்டு இருக்கிறோம். பைக்கை ரெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்கலாம். Lehல எங்கே நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு கிளம்புனாலும் காலையில் அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வந்து முதல்லையே பேக் பண்ணி வச்சிடணும். ஒரு பேக் பேக் அவசியம் வேணும். அதை நம்ம பைக்கில் பின்பக்கமாக நல்லா கயிறு வச்சு கட்டி எடுத்துக்கலாம். ட்ராவலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொடை வேணும், திடீர்னு மழை பெய்யலாம். க்ளவுஸ் வேணும், சில இடங்களில் வந்து குளிர் அதிகமாக இருக்கும். ஜாக்கெட்ஸ் வேணும். அதே போல் ஸ்நாக்ஸு முக்கியமாக தேவை. ஏன்னா இந்த இடத்துலலாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எந்த கடைங்களும் இருக்காது. நம்ம அங்கே போயிட்டு மதிய நேரத்தில் வந்து ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா கையில் இருக்க ஸ்நாக்ஸை வச்சு அந்த டைமை நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அதே போல் அவசியமாக தண்ணி தேவை. அட்லீஸ்ட் ஒரு 2 பாட்டிலாவது தண்ணி நம்ம கையில் இருக்கிறது நல்லது. Leh வந்து ரொம்ப அழகான ஊர். நிறைய ஜனத்தொகை கிடையாது, அமைதியாக இருக்கும், இயற்கையாக இருக்கும். நம்ம travel பண்ணும்போது இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான் இந்த Lehல இருக்குது. பெரிய அளவில் செயற்கைத்தனங்கள் பாதிக்காத இடம். காஷ்மீர் தான் இருக்கிறதுலே ரொம்ப அழகான ஊர் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். லாஸ்ட் டைம் நாங்கள் போன ட்ரிப்பு அந்த மாதிரி இருந்தது. ஆனால் Leh வந்ததுக்கப்புறம் அதை விட இது அழகாக இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம் பர்சனலாக. வெறும் மலைகள் தான் நம்மளை சுற்றி இருக்குது, ஆனால் அது இவ்வளோ அழகாக இருக்குமா அப்படின்றத இங்கே வந்து போனவங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இப்போ stok palace அப்படின்ற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த ஊரில் நிறைய பேலஸ், மொனாஸ்ட்ரி இதெல்லாம் தான் இருக்குது.
இதுதான் அந்த stok palace ஓட வெளி தோற்றம். இங்கேருந்து உள்ளே என்ட்ரு ஆகணும். இங்கே வந்து நிறைய எக்ஸிபிட்ஸ் இருக்குது உள்ளே. ஆனால் வந்து ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி வந்து அலௌடு இல்லை. அதனால உங்களுக்கு எங்களால் அதை காமிக்க முடியலங்கிற வருத்தம் இருக்குது. இந்த பேலஸ் வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இங்கேயும் என்ட்ரி ஃபீ இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் Leh பேலஸ் வந்து அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் இல்லை. அது கொஞ்சம் நிறைய செதஞ்சு போயிருந்தது அந்த பேலஸ்ஸு. ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடியும். உள்ளே என்ட்ரு ஆகிட்டா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடணும். உள்ளே வந்து நிறைய கலைப்பொருட்கள், அவங்க உபயோகப்படுத்தின பொருட்கள், ஆயுதங்கள், அந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து வச்சுருக்காங்க, பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதனால் அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க பர்மிஷன் இல்லை. இதுதான் இந்த பேலஸோட வெளிப்பகுதி. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பேலஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை, அதில் ஒரு பெரிய புத்தர் சிலை இருக்குது.
பேலஸ் பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக நாங்கள் போய் சேர்ந்தது வந்து ஒரு gurudhwara. இதுதான் அந்த இடம். இங்கே வந்து இந்த மாதிரி தலையில் நம்ம ஒரு ஸ்கார்ஃப் கட்டிட்டு போகிறதுக்கு அவங்களே அங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் கட்டிட்டு தான் உள்ளே போகணும் யாராக இருந்தாலும். இங்கே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். உள்ளே ரொம்ப அமைதியாக இருக்குது. யாரும் ஒரு சத்தம் கூட போடுறதில்ல, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இடத்த வந்து நம்ம இந்திய இராணுவத்தை சேர்ந்தவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்ததாக நாங்கள் போக போகிறது வந்து magnetic hill அப்படிங்கிற ஒரு இடம். அது என்ன magnetic hill? மலைக்கு எப்படி காந்த சக்தி இருக்கும்? மலை வந்து வண்டியை இழுக்குமா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி வரும். இது என்னன்னா, இந்த ரோட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெள்ளை கலரில் பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம வண்டியை நியூட்ரலில் வச்சிட்டோன்னா வண்டி தானாகவே மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மலை வந்து வண்டியை இழுக்குது அப்படின்னு ஒரு பரவலான கருத்து இருக்குது. ஆனால் உண்மையிலே மலையில் நம்ம மேலே ஏறல, கீழே தான் இறங்குறோம். அதனால் வண்டி தானாக மூவ் ஆகும். இதை வந்து magnetic hill, அந்த மலைக்கு மேக்னெட்டிக் பவர் இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து பரவி இருக்குது. ஆனால் இது உண்மை இல்லை. நமக்கு வந்து மேலே ஏறுற மாதிரி தான் இருக்குமே தவிர, ஆனால் நம்ம வண்டியில் கீழ்ப்பக்கமாக இறங்கிட்டு தான் இருப்போம். இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். அதாவது நம்ம கண்ணே நம்மளை ஏமாத்துதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம். நமக்கு அப்படி ஒரு மாய தோற்றத்தை இந்த இடம் ஏற்படுத்தும். அங்கிருந்து அடுத்ததாக நாங்கள் கிளம்பி வந்திருக்கிற இடம் வந்து sangam vie point அப்படின்னு இரண்டு நதிகள் ஒன்றா கலக்கிற ஒரு இடம். இது வந்து மேலேருந்து இப்போ பார்த்துட்ருக்குறோம். இதே இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் travel பண்ணி கீழேயும் போக போகிறோம். இங்கே வந்து இண்டஸ் அப்படிங்கிற ஒரு நதியும் சன்ஸ்கார் அப்படிங்கிற ஒரு நதியும் ஒன்றா கலக்கிற ஒரு இடம் இது. ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு நதிக்கும் வித்தியாசம் இருக்கும் கலரு. இண்டஸ் வந்து ஒரு லைட் ப்ளூ கலரில் வரும். சன்ஸ்கார் வந்து ஒரு மண் கலர்லையே வரும் அந்த நதி. இது ரெண்டும் ஒன்றா கலக்கிற இடத்துல நமக்கு அந்த வித்தியாசம் அழகாக தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். காற்று அப்படியே சும்மா பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு இந்த இடத்துல. லெஃப்ட் சைடில் இருக்கிறது இண்டஸ், ரைட் சைடில் இருக்கிறது ஜன்ஸ்கார் நதி. ரெண்டும் ஒன்றா கலந்துருக்கு. அது கலர் பார்த்தாலே தெரியும் அந்த வித்தியாசம். இது மேலேருந்து அந்த சங்கமத்தை பார்க்குற வியூ பாயிண்ட்டு. இதை பார்த்துட்டு கீழே இறங்கி நதி கிட்ட போய் பார்க்க போகிறோம். அந்த நதியை கிட்டத்தில் பார்க்குறதுக்காக கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 2-3 ரோடு இந்த மாதிரி இருக்கும், அது வழியாக போகணுங்க. இறங்கி வந்தாச்சு. இப்போ பார்க்குறது தான் அந்த sangam vie point. இண்டஸ் நதியும் ஜன்ஸ்கார் நதியும் ஒன்றா கலக்கிற இடம் சங்கமம். இதுவும் Leh ல இருக்கிற மிக முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இங்கே ராஃப்டிங்கும் இருக்குது. விருப்பப்பட்டவங்க ராஃப்டிங் போகிறாங்க. இந்த சங்கம் வியூ பாயிண்டில் ஒரு அரை மணி நேரம் நாங்கள் செலவு பண்ணோம். அடுத்ததாக நாங்கள் போய்கிட்டு இருக்கிறது வந்து alchi monastery அப்படிங்கிற ஒரு இடம்.
வழியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி நதி போகிறத பார்க்க முடியும். இது எல்லாமே வந்து இண்டஸ்னு சொன்னோம் இல்லைங்களா, சிந்து நதின்னு நம்ம சொல்லுவோமே, அதுதான் இது. அங்கங்கே இருக்கும். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பிரிட்ஜ் மேலே போகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் நமக்கு ஃபீலு. இதெல்லாம் வந்து அந்த இடத்துல இருந்தால் தான் நமக்கு அதனுடைய அனுபவம் கிடைக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கோம். நிறைய பைக்கர்ஸ் போய்கிட்டே இருப்பாங்க அங்கங்கே. இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் என்னன்னு தான் தெரியல. என்னதான் நம்ம காரில் நிறைய இடங்களுக்கு பிரயாணம் பண்ணாலும் இந்த மாதிரி இடங்களில் பைக்கில் போகிறது ரொம்ப நல்லா இருக்குது. பைக் ரைடை என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு கிஃப்ட் மாதிரி இந்த இடங்களெல்லாம். ஏன்னா நம்ம ஊர்லெல்லாம் டிராஃபிக்கு, பொல்யூஷன் இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து அலுத்து போயிருப்போம். அதனால் இந்த இடங்களெல்லாம் வந்து இப்படி போனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஆல்சி மொனாஸ்ட்ரிக்கு வந்து சேர்ந்துருக்கோம். இங்கே டைமிங் இருக்குது, ஃபீஸ் இருக்குது, என்ட்ரி ஃபீ வந்து இருக்குது. மொனாஸ்ட்ரிக்கு போகிற வழியெல்லாம் வந்து நிறைய கலைப்பொருட்கள் அதெல்லாம் விற்கிற கடைங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்க முடியும் நிறையா. இந்த குட்டீஸ் பாருங்கள், செம்ம க்யூட்டு, ரொம்ப அழகாக இருக்குது. லோக்கல் குட்டி பசங்க நம்மளை பார்த்த உடனே அவங்களே வாலண்டியராக வீடியோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த மொனாஸ்ட்ரிக்குள்ளே போன உடனே நிறைய பிரிவுகளாக வந்து கோயிலுங்க இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் வந்து புத்தர் சிலைகள் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழமையான சிலைகள். 15-20 அடி உயரம் கூட இருக்குது சில சிலைகள் எல்லாம். அதனால் இதையெல்லாம் யாரும் பாழ்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. டூரிஸ்ட் ஸ்பாட்லெல்லாம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே தான் இங்கேயும் எல்லாம் கடைங்களாக இருக்குது. இதையெல்லாம் கடந்து போகணும். அப்போ ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிற நம்மளுடைய ஆசை கண்டிப்பாக தூண்டப்படும். அதுக்காகவே வழியில் இதையெல்லாம் வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல இருந்து தான் மொனாஸ்ட்ரி ஆரம்பிக்குது. இதோட நம்ம வீடியோவை கட் பண்ணிடணும். நம்ம மொபைலெல்லாம் கூட வாங்கி இங்கே லாக்கர்ஸ் இருக்குது, அது உள்ளே வச்சுக்கிறாங்க. இங்கே பெரிய கார்டன் மாதிரிலாம் இருக்குது பின்பக்கம். அங்கே இந்த ஏப்ரிகாட்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த பழம், அந்த மரம் பாருங்கள், இதுதான் அந்த மரம். நிறைய பழம் காய்ச்சி தொங்குது. நாங்கள் சும்மா ஃபன்னாக அது நிறைய பழம் அங்கேயே பறிச்சிட்டு இருந்தோம். இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.